வணக்கம், நான் உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ் பேசுகிறேன். அரசியல் ஐயா ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். திரையுலகத்திலிருந்து அரசியலில் வந்து சோட போகாமல் நல்ல தலைவர்களை ஆராய்ஞ்சி அந்தந்த கட்சியில் இருக்கிற நல்ல ப்ரொஃபைலை கண்டுபிடிச்சி நமக்கு அப்புறம் இந்த கட்சி ப்ரொசீட் ஆகணும்னு வாழ்ந்த மாபெரும் தலைவர்கள். எப்போ வந்து ஒருத்தர் சிறந்த தலைவர் ஆகிறார்னா, ஒருத்தர் கட்சிக்கு தலைவர் ஆன உடனே தன்னை மட்டும் வளர்த்துக்காம தன்னை சுற்றி இருக்கிற திறமையானவங்களை, அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ஆயிரம் ப்ரொஃபைலை உடனே வந்து ஆராய்ஞ்சு அடுத்த கட்ட தலைவர்களாக அவர்களை உருவாக்குனா தான் பல தலைவர்கள் உருவாவாங்க. நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள், தலைவர் வாஜ்பாய் அவர்கள், அதுக்கு முன்னால் இருந்த ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் சரியான தலைவர்களை இனங்கண்டு அந்த கட்சியை வளர்ப்பதற்காக போராடி இன்னைக்கு நரேந்திர மோடி நம்மளுடைய பாரத பிரதமர் உலகமே புகழுதுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய ஃபவுண்டேஷன் இருக்குது. ஒரு நல்ல தலைவர்கள் தன்னுடைய கட்சியில் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்கிற சிறந்த தலைவர்களை இனங்கண்டு அடுத்த கட்ட தலைவர்களாக உருவாக்கி ஈகோ பார்க்காம அவர்களோட உட்கார்ந்து பேசி பழகி பல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு அடுத்த கட்ட தலைவரை உருவாக்குறவங்க தான் தலை சிறந்த தலைவர்கள். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.